சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ எப்போதும் போல் இந்த ஸ்பெஷல் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் திருப்புகழ் அப்லோட் பண்ணலான்று. அதை அடுத்து கொஞ்சம் ஒரு ஃபியூ டேஸ், ஒரு ரெண்டு மூணு நாளில் நாமாவளியும் அப்லோட் பண்ணிடுறோம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாடுறதுக்கு. இந்த திருப்புகழ் ஆரம்ப வரிகள்: நினது திருவடி சக்தி மயிர்கொடி. ஆரம்ப திருப்புகழ் முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். முதல்ல இந்த திருப்புகழை பிரித்து படித்து காமிச்சுடுறேன். நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழம் அப்பமும் நிகழ் பால்தேன் நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பு அவல் எள்பொறி நிகர் இல் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தொட்ட கரத்து ஒரு மகர சலநிதி வைத்த துதி கர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர் புனை தொத்திர சொல் கொடு வளர் கை குழைபிடி தொப்பணம் குட்டொடு வனச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவேனே. பொற்பதன் இருக்கும் அதில், நான் அப்புறம் சொல்கிறேன் நான். அடுத்தது தெனன தெனதென தெத்தன அனபல சிறிய அறுபதம் மொய்த்து உதிரப்புனல் திரளும் உருசதை பித்தம் நிணக்குடல் செறிமூளை செரும உதர நிரப்பும் செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்து இடை திமித திமிதிமி மத்தளம் இடக்கைகள் செக சே சே எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமு டிமு டிட்டிம் என தவில் எழும் ஓசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பெலி இட்டு அருள் பெருமாளே. இது உங்களுக்கு அது புரியணும் இல்லையா, அதுக்காக நான் முதல்ல பிரித்து காமிக்கிறேன் அதை. இப்போ அடுத்தது பொருள் சொல்லிடுறேன், அந்த வரிகளை பிரித்து பொருள் சொல்லிடுறேன்.
நினது திருவடி சத்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட. முருகா, உன்னுடைய திருவடி, வேல், மயில், சேவல் இவைகளை நினைவில் கருதும் அறிவை நான் பெறுவதற்கு. நிறைய அமுதுசெய் முப்பழம் அப்பமும் நிகழ் பால் தேன். நிரம்ப செய்யப்பட்ட அமுது, மூன்று வகையான பழங்கள், அப்பமும் புதிய பால், தேன். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிரவில் அரிசி பருப்பு அவல் எள் பொரி. நீண்டு வளைந்த முறுக்கு கரும்புடன் லட்டு நிறமும் ஒளிய உள்ள அரிசி பருப்பு எள் பொரி. நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். ஒப்பில்லாத இனிய வாழைப்பழ வகைகளும் இளநீரும் ஆகிய நிவேதனப் பொருள்களை மனது மகிழ்வோடு தொட்ட கரத்து மனமகிழ்ச்சியுடன் தொடும் கைகளையும் ஒரு மகர சலநிதி வைத்த துதி கர ஒப்பற்ற மகர மீன்கள் உள்ள கடலில் வைத்த துதிக்கையையும் உடைய வளரு கரிமுக ஒற்றை மருப்பனை வலமாக வளரும் யானை முகத்து ஒற்றை கொம்பனாகிய கணபதியை வலம் வந்து மருவு மலர்புனை தொத்திர சொல் கொடு அவருக்கென்றே பொருந்திய மலர் கொண்டு வழிப வழிபட்டும் துதிப்பதற்கு உரிய சொற்களை கொண்டு துதித்தும் வளர்கை குழை பிடி தொப்பணம் குட்டொடு அதாவது தூக்கிய கைகளால் காதை பிடித்தும் தோப்பு கரணம் போட்டும் சிரசில் குட்டியும் வனச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவேனே. அந்த விநாயகருடைய தாமரை போன்ற சிலம்பு அணிந்த அழகிய பாதங்களில் அர்ச்சனை செய்வதை நான் ஒருபோதும் மறவேன். தெனன தெனதென தெத்தன அன பல சிறிய அறுபதம் மொய்த்து உதிர புனல். தெனன தெனதென தெத்தன இவ்வாறான ஒலி செய்யும் பல சிறிய ஈக்கள் மொய்க்கும் இரத்த நீர். திரளும் உருசதை பித்தம் நிணக்குடல் செறிமூளை. திரண்டுள்ள சதைகள், பித்தம் நிறைந்த மாமிசக் குடல்கள், சிதறிய மூளைத் திசுக்கள், செரும உதர நிரப்பும் செருக்குடல், பிளந்த வயிற்றில் நிறைந்துள்ள ஈரல்கள் பெருங்குடல்கள், நிறைய அரவ நிறைத்த களத்து இடை இவைகளோடு வரிசைகளாக ஒலிக்கும் ஒலிகள் நிறைந்த போர்க்களத்தில் திமித திமிதிமி மத்தளம் இடக்கைகள் செகசே ஷே எனவே திமித திமிதிமி என்று ஒலிக்கும் மத்தளம் இடக்கை என்னும் வாத்தியம் ஜெக சே சே என ஒலிக்கவும் துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட துகுதுகு துத்தென்ற ஓசையுடன் ஊதுகுழலும் உடுக்கை பறைகளும் இடி என மிக ஒத்து முழங்க டிமுட டிமுடிமு டிட்டிம் என தவில் எழும் ஓசை டிமுட டிமு டிமு டிட்டிம் என மேள வகைகள் ஓசைகள் எழுப்ப இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட ஒன்றோடொன்று பகைத்த பேய்கள் கைப்பறைகளை கொட்ட இரண பைரவி சுற்று நடித்திட ரணபைரவி என்னும் தேவதைகள் சுற்றி கூத்தாட எதிரு நிசிசரை பெலி இட்டு அருள் பெருமாளே. எதிர்த்து வந்து அசுரர்களை பலியிட்டு அழித்த பெருமாளே. இதான் பொருள். அப்புறம் நம்ம தாளத்தோட ராகம் தாளம் எல்லாம் இப்போ கற்றுப்போம் நம்ம. இந்த நினது திருவடி சக்தி மயிர்கொடி திருப்புகழ் ராகம் ஹம்சத்வனி தாளம் அங்கதாளம் ஏழரை. ஹம்சத்வனிக்கு ரெஃபரன்ஸ் பாடல் வாதாபி கணபதிம் பஜே அந்த பாடல். தாளம் அங்க தாளம் எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன். தாளம் வந்து தக்கிட தக்கதிமி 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 தக்கிட தக்கதிமி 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 தக்கிட தக்கதிமி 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 தக்க ஜனோ. அந்த கடைசி வார்த்தைகள் வந்துட்டா அந்த இடத்துல தக்க ஜனோன்னு வரும். சந்தத்தில் தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தன தான சந்தத்தில் இது எப்படி போடணும்னு சொல்லிட்டுன்னா அந்த தாளத்தில் போட்டு காமிக்கிறேன். தக்கிட இருக்கு, அதில் தக்கிட்டன்னா ஒன்றரை, தக்கிட தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி. தக்க திம்மிக்கு ரெண்டு ரெண்டு தாளம். தக்கிட மூணு எழுத்து வருது பார்த்தா தக்கிட, அதுக்கு ஒன்றரை ஸ்பீடு, ஒன்றரைன்னா ஸ்பீடாக தட்டணும், அது ஒன்றரை தாளம். தக்க திம்மி இது ரெண்டு தாளம். தக்க திம்மி தக்க திம்மி. இந்த கடைசி வார்த்தைகள் தக்க ஜானு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மொத்த தாளம் அங்கே அந்த தாளம் முடிஞ்ச உடனே அடுத்த லைன் எடுக்கணும். தாளம் வந்து இதுதான். சந்தத்துலையும் இதே மாதிரி தான் வரும். தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தனன தன தன தத்தன தத்தன தன தான. புரிய புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ முதல்ல நீங்கள் இதை பிரித்து ஏற்கனவே பிரித்து படித்து காமிச்சிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் பிரிச்சுன்றவங்க அண்டர்லைன் பண்ணிட்டுருங்க. முதல்ல முடிக்கும்போது நம்ம அண்டர்லைன் பண்ணத்தோட முடிப்போம் இல்லையா, முதல்ல அண்டர்லைன் பண்ணிட்டுருங்கோ. ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட, இந்த ரெண்டு லைனை அண்டர்லைன் பண்ணிட்டு செகண்ட் பேரால மூணாவது லைன் வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை, அந்த லைன் அண்டர்லைன் பண்ணிட்டு அதே ஸ்டான்ஸால கடைசியில மறவேனேன்னு வரும், அந்த லைனை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அண்டர்லைன் பண்ண வேண்டியது இதுதான்.
இதுல வந்து நிறைய பிரிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. அதுல அதுல வந்து நம்ம பாடும்போது அந்த சந்தத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து சேர்த்து பாடும்படியா வரும். அதுக்காக நான் முதல்ல உங்களுக்கு பிரிச்சு காமிச்சிட்டேன். ஒரு வாட்டி வேணா நான் படிச்சு காமிச்சு விடுறேன். நினது திருவடி சக்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழம் அப்பமும் அப்பமும் நிகழ் பால்தேன். மப்பம் மப்பழம்னு இருக்கும். முப்பழம் அப்பமும் நிகழ் பால்தேன். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி, நிறவில் அரிசின்னு இருக்கும். நிறவில் அரிசி பருப்பு அவல் எட்பொறி நிகரி நிகரில் இனி கதர் கதலி கனி வர்க்கமும் இளநீரும். அது முன்ன நான் படிச்ச ஃபர்ஸ்ட் படிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு, ஏன்னா இதுல நம்ம பாடும்போது சேர்த்து சேர்த்து பாடுவோம். அதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவை மட்டும் நான் பிரிச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம எப்போதும் போல நான் பாடுறேன், பாடுங்கன்னு சொல்லும்போது நீங்க கத்துக்கோங்க. நீங்க இப்போ நம்ம கத்துக்கலாம். எப்போதும் போல ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். ரெண்டாவது தடவை பாடும்போது நீங்க சேர்ந்து பாடுங்க. நினது திருவடி சத்திமயிர் கொடி பாடுங்க. நினது திருவடி சத்திமயிர் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட பாடுங்க. நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழமப்பமோ நிகழ்பால்தேன். கரெக்டா அந்த ஏழரை தாளம் முடிஞ்சிடும். பாடுங்க. நிறைய அமுது செய் முப்பழமப்பமோ நிகழ்பால்தேன். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா மட்டும் பாடிக்காம பாடி காமிக்கிறேன் நான். நினது திருவடி சத்திமயிர் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழமப்பமோ நிகழ்பால்தேன். நெடி அடுத்தது நெடிய வளை முறியே கொடுலட்டுகம் பாடுங்க. நெடிய வளை முறியே கொடுலட்டுகம் நிறவில் அரிசி பருப்பவல் எட்பொறி பாடுங்க. நிறவில் அரிசி பருப்பவல் எட்பொறி நிகரில் இனி கதலி கனிவகமும் நிக இளநீரும் பாடுங்க. நிகரில் இனி கதலி கனிவகமும் இளநீரும் அடுத்த ஸ்டான்ஸா. மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு பாடுங்க. மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர பாடுங்க. மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுபனை வலமாக பாடுங்க. வளரு கரிமுக ஒற்றை மறுபனை வலமாக. இப்போ அந்த மூணாவது ஸ்டான்ஸாவை பாடி காமிக்கிறேன். மனது மகிழ்வோடு தோட்டகர தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுபனை வலமாக. அடுத்த ஸ்டான்ஸா. மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு பாடுங்க. மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குழை பிடி தொப்பண குட்டொடு பாடுங்க. வளர்க்கை குழை பிடி தொப்பண குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே பாடுங்க. வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. இப்போ இந்த ஸ்டான்ஸாவை ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குழை பிடி தொப்பண குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. இது வந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப். இப்போ நீங்கள் இதை நல்லா கத்துன்ட்டேன்னாக்கா செகண்ட் ஹாஃப் ஈஸியாக வந்துடும். அதை அதை நான் கத்துன்ட்டேன்னாக்கா, அதாவது நான் சொ சொ பாட பாட நீங்கள் பாடுறீங்க இல்லையா, அது ஒரு ரெண்டு தடவை கேட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை நீங்கள் நல்லா தரவு பண்ணிட்டேன்னா போகிறோம். இப்போ செகண்ட் ஹாஃப். தென்னன தென்ன தென்ன தெத்தன பல பாடுங்க. தென்னன தென்ன தென்ன தெத்தன பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் பாடுங்க. சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்தனின குடல் செறி மூளை பாடுங்க. திரளும் உருசதை பித்தனின குடல் செறி மூளை.
அடுத்த ஸ்டான்ஸா செரும உதர. இதுல வந்து இந்த செக சேசேன்னு இருக்கு பார்த்தீங்களா கடைசியில, அதுல வந்து சே சேன்னு நீங்க ஆட் பண்ணிக்கணும். ஜெக சே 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 அந்த பாடும்போது ஆட் பண்ணிக்கணும். அதனால முன்னாடியே எழுதிட்டு இருக்கோம், அதனால தான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ அந்த ஸ்டான்ஸா பாடுவோம். செரும உதர நிரப்பு செரு குடல் பாடுவோம். செரும உதர நிரப்பு செரு குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை பாடுங்க. நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளிட கைகள் செக சே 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 பாடுங்க. திமித திமி திமி மத்தளிட கைகள் செக சே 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 சே. இப்போ இந்த ஸ்டான்ஸை ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். செரும உதர நிரப்பு செரு குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளிட கைகள் செக சே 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 சே. அடுத்தது எனவே துகு துகு தொத்தென ஒத்துகள் பாடுங்க. எனவே துகு துகு தொத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட பாடுங்க. துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடி முடிட்டிமென தவில் எழும் ஓசை பாடுங்க. டிமுட டிமுடி முடிட்டிமென தவில் மென தவில் டிமுட டிமுடி முடிட்டிமென தவில் எழும் ஓசை பாடுங்க. இப்போ புல்லுத்தீமை பாடிடுறேன். எனவே துகு துகு தொத்தென ஒத்துகள் துடிகள் இடி மிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடி முடிட்டிமென தவில் எழும் ஓசை. Last paragraph. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட பாடுங்க. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பகிரவி சுற்று நடித்திட பாடுங்க. இரண பகிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே பாடுங்க. எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே. இப்போ இது ஃபுல்லுத்தையும் பாடிடுறேன். பாடிட்டு எப்படி முடிக்கணுமோ அதை முடிச்சுடுறேன். லாஸ்ட் ஸ்டான்ஸாவை பாடிடுறேன், ஃபுல்லாக பாடிடுறேன். இகலி அலகைகள் கைப்பறை கோட்டிட இரண பகிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை வெளியிட்டருள் பெருமாளே.
இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணதோட முடிப்போம் இல்லையா? அதை நினது திருவடி சத்திமயிர் கொடி பாடுங்க. நினது திருவடி சத்திமயிர் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட பாடுங்க. நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை மறவேனே பாடுங்க. வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை மறவேனே. புரியுதா? அந்த இது இதில் இந்த லாஸ்ட் ஸ்டான்ஸெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுறேன், மீதியெல்லாம் ஒன்றும் அவ்வளோவா பிரிக்கிறது இல்லை. எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடி மிக ஒத்து முழக்கிட, ஒத்து முழக்கிடன்னு இருக்கும், ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டி மென தவில், அந்த தவில் தனியாக மென தவில் வந்து அந்த தவில் தெரியும் இல்லையா உங்களுக்கு, அந்த நாதஸ்வரத்தில் தவில் எழும் ஓ எழும் ஓசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட, சுற்று நடித்திடன்னு இருக்கும், அந்த நடித்திட சேர்ந்து வரணும். எதிரு நிசிசர ரைப்பெலி இட்டருள் பெருமாள், அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபுல் பாட ஃபுல்லாக திருப்புகழ் எப்படி பாடணுமோ அதை பாடி காமிச்சுடுறேன். நின்னது திருவடி சத்திமயிர் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழமப்பமும் நிகழ்பால் தேன் நெடிய வளை முறிய கொடுலட்டுகம் நிறவில் அரிசி பருப்பவல் எட்பொறி நிகரில் இனி கதலி கனிவர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தோட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக அருகு மலர் புனை தோத்திர சோர் கொண்டு வளர்க்கை குழை பெடி தொப்பண குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தென பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்த நிண குடல் செறி மூளை செரும உதர நிரப்பு சிறு குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளிட கைகள் செக சே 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 எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடி முடிட்டிமென தவில் எழும் ஓசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே. நினது திருவடி சத்திமயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை மறவேனே.
இதான். ஆனால் இதில் என்ன ஒன்றுன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஸ்டான்ஸாக முடிஞ்ச உடனே அடுத்தது உடனே அந்த தாளம் முடிஞ்ச உடனே எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால்
நிறைய அமுது செய் முப்பழமப்பமும் நிகழ்பால் தேன்
நெடிய உடனே டக்குன்னு எடுக்கணும் நீங்கள். அதுதான் இந்த திரு சில திருப்புகழ் அந்த மாதிரி உடனே தாளம் முடிஞ்ச உடனே எடுக்கணும். எல்லாருக்கும் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். பகவான் அனுகிரகம் பண்ணட்டும். வேறு எதுவும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் வர வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் தனியாக அந்த அங்கதாளம் ஏழரை தாளம் தனியாக வரும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க நீங்கள். விநாயகர் சதுர்த்தி எல்லாரும் ஆனந்தமாக கொண்டாடி விநாயகர் பெருமானின் பரிபூர்ண அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த திருப்புகழை சொல்லி கொடுக்குறேன். விக்ன விநாயகமூர்த்திக்கு ஜெய். இந்த நாமாவளியும் அப்புறம் போடுறோம். நவராத்திரி முடிஞ்சு பஞ்சாமிர பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் சொல்லி கொடுக்கலான்னு முருகன் அருளை நினச்சிட்டு இருக்கேன். அதனால் புக்கு எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா பூர்வ மீனிங்கோடு சொல்லிடுறேன். புக்கு வாங்கி வச்சுருந்தா தான் உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு பாடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதுக்காக நான் அட்வான்ஸாக சொல்கிறேன்.